Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் கத்திரிக்காய் வச்சு ஒரு டிஷ்ஷு தாங்க பண்ண போகிறோம். இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இது எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் கத்திரிக்காய் ஒரு 3 கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் எடுத்துக்கோங்க. 3 கத்திரிக்காய்க்கு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி. புளி நீங்கள் நிறைய எடுத்துக்காதீங்க, ஏன்னா தக்காளி வேறு போகிறோம். இந்த அளவுக்கே போதுங்க. காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எடுத்துருக்காங்க. இதில் காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும் போடுறோம், நம்ம மிளகாத்தூள் எதுவும் போடலை. இவ்வளோதாங்க. இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். என்கிட்ட மண் சட்டி இருக்குது, அதனால் மண் சட்டியிலே செய்கிறேன். உங்களுக்கு வேணும்னா அப்படியே நீங்களும் செஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு காமிக்கும்போது பூண்டு காமிக்கலைங்க. உங்களுக்கு பூண்டு வேணும்னா பூண்டு ஒரு 2-3 பல் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். மண் சட்டியில் இப்படி செஞ்சு கடையும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. மண் சட்டி இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் நார்மல் கடாயிலே வச்சு வதக்கிக்கலாம். இப்போ பச்சை வாசனை போய் நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ ஒரு 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் காரம் பார்த்துக்கோங்க. காரம் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்ச தக்காளியும் அதில் போட்டுட்டேன். வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இதோட கத்திரிக்காய் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம போட போக முன்னாடி, வதக்கிறதுக்கு முன்னாடி கட் பண்ணிக்கோங்க. முன்னாடியே கட் பண்ணனாக்கா நீங்கள் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வைங்க. கட் பண்ணி நீங்கள் பிளேட்டில் போட்டு வச்சுட்டேனாக்கா ஒரு மாதிரி கலர் மேலே பிளாக்காக வந்துடும். அதுக்காக அந்த டைமில் கட் பண்ணிக்கோங்க. இல்லை முன்னாடியே கட் பண்ணுறதா இருந்தால் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ எடுத்து வச்சுருந்த புளியவும் அதிலேயே சேர்த்துக்கிறேன். தண்ணி விடாமல் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கலாம்.
இப்போ ஓரளவுக்கு முக்கால்வாசி வந்துருச்சுங்க. இந்த டைமில் கொத்தமல்லி போட்டு அதையும் கிண்டி விட்டுக்கலாம். இது வரைக்கும் நான் தண்ணி விடலைங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஒரு அரை கப்பு அளவுக்கு, அரை கப்லேருந்து முக்கால் கப்பு அளவுக்கு தண்ணி விட்டுட்டு கிண்டி விட்டு நல்லா வேகிறதுக்கு விடலாம். பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. அவ்வளோதாங்க. இதை எடுத்து வச்சு மத்து வச்சு நான் சூடாக இருக்கும்போதே கடைய போகிறேன். மத்து வச்சு கடையிறதுனால சூடாக இருக்கும்போதே நம்ம அப்படியே கடையலாம். நீங்கள் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறதா இருந்தால் ஆற விட்டுட்டு அப்புறமா போட்டு அரைச்சி எடுங்க. இதை பாருங்கள், எவ்வளோ சூடாக இருக்கும்போதே மத்து வச்சு மசிச்சிட்டா நல்லா ஈஸியாகவே நல்லா மசிஞ்சிரும். ஆற விட்டு பண்ணுறதை விட சூடாக இருக்கும்போதே மசிச்சிடலாங்க. மண் சட்டியில் இப்படி மசித்து பண்ணும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஆற விட்டு மிக்சியில் போட்டு எடுத்துருங்க. பாருங்கள், நல்லா மத்திலே நான் எப்படி நல்லா கடைஞ்சிட்டேன்ட்டு. அவ்வளோதாங்க. கிட்டத்தட்ட 90% அளவுக்கு நான் நல்லா கடைஞ்சிட்டேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ இதை ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடாயில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நான் ஒவ்வொரு வாட்டியும் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். கடுகு போட்டு கடுகு பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை போட்டுடலாங்க. இப்போ கடைஞ்சி வச்சுருந்தா அந்த கத்திரிக்காய் இதையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியாகவே டக்குன்னு செஞ்சிடலாங்க. எப்போ பார்த்தாலும் புளிக்குழம்பு, கத்திரிக்காய் குழம்பு இதை மாதிரி நீங்கள் செய்கிறதுக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Flavourful டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.